Welcome to Tamil Kanithan. நம்ம இது வரைக்கும் பார்த்தோம்னா பர்சன்டேஜில் ஒரு நாலு பார்ட் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா ஐந்தாவது பார்ட்டு தான். சரியா? இதுக்கு முன்னாடி நம்ம எழுபத்தி மூணு கொஷின் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? எழுபத்தி மூணாவது கொஷின் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த நாலு பார்ட்டோட லிங்க்கை நான் கீழே வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கே யூஸ் பண்ணுற ஷார்ட்கட் தான் இங்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் நினைப்பாங்க ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் போடுவாங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு ஷார்ட்கட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்கே டைம் போயிடும். அதுக்கு நார்மல் மெத்தட்லேயே நம்ம பண்ணிட்டு போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஷார்ட்கட் தான் நான் சால்வ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு போவேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த கொஷினை பாருங்கள். பதினே எழுபத்தி நான்காவது கொஷின். ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றை தன் அடக்க விலையை விட பதினைந்து சதவீதமாக அதிகமாக குறித்து பிறகு பதினைந்து சதவீதம் தள்ளுபடி வழங்குகிறார் எனில் அவருக்கு கிடைப்பது என்ன அப்படின்றாங்க. ஸோ அப்போ அவருக்கு லாபமா நஷ்டமா எத்தனை பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போது நான் ஆல்ரெடி நான் சொன்னது தான். ரெண்டுலேயுமே ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கும் பொழுது ரெண்டுலேயுமே ரெண்டு அல்லது மூணு பர்சன்டேஜ் எப்படியாலும் கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கும் பொழுது ரெண்டுலேயுமே ஒரே பர்சன்டேஜாக இருந்து ஒன்று அதிகரித்து ஒன்று குறைந்தாலோ அல்லது ஒன்று குறைந்து ஒன்று அதிகரித்தாலோ டக்குன்னு நம்ம என்ன சொல்லியிருக்கேன், டக்குன்னு நம்ம சொல்லிடலாம் நஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். புரிஞ்சுதா உங்களுக்கு? எப்போவுமே இந்த மாதிரி இருந்தால் நட்டம் தான் ஏற்படும், லாபம் வரவே வராது. எப்போ ரெண்டுலையுமே சேம் பர்சன்டேஜாக இருக்கணும், ஒன்று அதிகரிச்சிருக்கணும், ஒன்று குறைஞ்சிருக்கணும், ஒன்று குறைஞ்சிருக்கணும், ஒன்று அதிகமாக இருக்கணும். ஓகே, அப்போ நஷ்டம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்னு பொழுது நான் சொல்கிறது இந்த மெத்தடுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். நான் ரெண்டுமே சேம் பர்சன்டேஜாக இருந்து ஒன்று அதிகரித்து குறைந்து குறைந்து அதிகரித்தால் மட்டும்தான் நான் சொல்ல போகிற Trick யூஸ் ஆகும். ஓகே, ஸோ அப்போது எத்தனை பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணி ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிங்க, அவ்வளோதான் ஆன்சர். ஸோ பதினஞ்சு ஸ்கொயர் அளவு இரநூத்தி இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணால் two point two five percentage நஷ்டம் அவருக்கு. கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இதேமாரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்கள். ஒருவரின் ஊதியம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு பின் பத்து சதவீதம் குறைக்கப்பட்டால் அவருக்கு கிடைப்பது என்ன அப்படின்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, பத்து பர்சன்டேஜ் அதிகப்படுத்துகிறாங்க, ரெண்டாவது பத்து பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க, ரெண்டுலேயுமே சேம் பர்சன்டேஜ். ஸோ அப்படி கொடுத்தா கண்டிப்பாக என்னது நட்டம் தான். அப்போ எத்தனை பர்சன்டேஜ் நஷ்டம் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன பண்ணோம், இந்த பத்தை ஸ்கொயர் பண்ணி ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிடணும். ஸோ பத்தை ஸ்கொயர் பண்ணால் என்னது ஹண்ட்ரட் தான் வரும். அப்போ ஹண்ட்ரடால் ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணும்போது ஒரு பர்சன்டேஜ் நஷ்டம் வரும். ஸோ உங்களுக்கு ஆன்சர் ஏ. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து ஸோ இதில் பாருங்கள், வேறு ரெண்டுலையுமே வேறு வேறு சதவீதம். அப்போ எப்பயும் போல இன்னொரு ஷார்ட்கட் வேறு ஷார்ட்கட் தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். ஒரு பொருளின் விலையில் பத்து சதவீதம் தள்ளுபடி செய்து பின்பு இருபது சதவீதம் அதிகரித்து விற்கிறார் எனில் அவருக்கு கிடைப்பது அப்படின்றாங்க. ஸோ ரெண்டுலையுமே வேறு வேறு பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ நான் மட்டும் நான் சொல்ல போகிற Trick ஐ யூஸ் பண்ணிங்க. எப்படி அப்படின்னா என்னது குறையுது அப்படின்னா கழிச்சுக்கிறணும். ஓகேவா? கூடுச்சுன்னா நம்ம கூட்டிக்கிறணும், அவ்வளோதான். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, தள்ளுபடி பண்ணுறாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். அப்போ ஸ்டார்டிங்கில் எப்பவுமே நூறு பர்சன்டேஜ் இருக்கும், அதை மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணால் தொண்ணூறு பர்சன்டேஜாக இருக்கும். அப்போ தொண்ணூறு டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க.
ரெண்டாவது இன்ட்டு ரெண்டாவது எத்தனை பர்சன்டேஜ்? இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்குது. அப்போ அதிகரித்துனா கூட்டம் தான். நூறில் இருபது கூட்டினா நூற்றி இருபது, நூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட். கீழே பாருங்கள், இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சலாம், இந்த ஜீரோ ஜீரோ கிடச்சலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜீரோ மட்டும்தான் கேன்சல் பண்ணணும், வேறு எது இருந்தாலும் நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கலாம், சார் பன்னெண்டையும் பத்தையும் அடிக்கலாமா சார் அப்படின்னா அடிக்கக்கூடாது. ஏன்னா ஷார்ட்கட்காக நான் சொல்கிறேன். ஏன்னா கீழே ஹண்ட்ரட் வரணும், அதுக்காக ஜீரோ இருந்தால் மட்டும்தான் கேன்சல் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே வச்சுருக்கேன். ஓகே, இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கிறங்க, இது ரெண்டையும் பெருக்குங்க. சரியா? ஒன்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எட்டு நம்மளுக்கு கிடைக்கும். டிவைடட் பை பத்து இன்ட்டு பத்து நூறு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது நூறு சதவீதமாக இருந்த பொருள் இந்த மாதிரி தள்ளுபடி பண்ணி அதிகரிக்கும் பொழுது அது நூற்றி எட்டு சதவீதமாக மாறுது. அப்போ அவருக்கு எத்தனை சதவீதம் லாபம்? நூறு சதவீதமாக இருந்தது நூற்றி எட்டு சதவீதமாக மாறி இருக்கு. அப்போ அவர் கண்டிப்பாக எட்டு பர்சன்டேஜ் அவருக்கு லாபம். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இதில் பாருங்கள், ஒருவர் மெத்தையின் குறித்த விலை, சரி, ஒரு மெத்தையின் குறித்த விலை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. இதற்கு இரண்டு தொடர் தள்ளுபடிகள் முறையே பத்து சதவீதம் இருபது சதவீதம் என வழங்கப்பட்டால் வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகையே என்னன்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொஷினில் எத்தனை சதவீதம் தள்ளுபடி நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா எவ்வளவு தொகை வாடிக்கையாளர் செலுத்திருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி தொடர் தள்ளுபடி இது மாதிரி கேட்டாலும் என்ன ஆகுது, நான் சொல்கிற மெத்தட் தான். ஃபஸ்ட் என்னது, பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போ தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட் போடலாமா? இன்ட்டு ரெண்டாவது இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணுறாங்க. அப்போ இருபது கழிச்ச அளவு எண்பது, எண்பது டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டுடலாமா? பாருங்கள், ஜீரோ ஜீரோ அடிச்சலாம், ஜீரோ ஜீரோ அடிச்சிடலாம். கிளியரா? இப்போது விலை கொடுத்துருந்தா என்ன பண்ணிக்கணும், விலையால் பெருக்கிடணும். எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூறு, அவ்வளோதான். சரி, ஏழாயிரத்தி ஐநூறு. சரி, ஓகே. நம்ம பர்சன்டேஜ் கேட்டால் மட்டும்தான், நல்லா புரிஞ்சுங்க, பர்சன்டேஜ் கேட்டால் மட்டும்தான் நம்ம ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணணும். கிளியரா? பர்சன்டேஜ் கேட்கல, விலையாக கேட்குறாங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, அப்போ பாருங்கள், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சலாம், இங்கே ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சலாமா? வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போது ஒன்பது இன்ட்டு எட்டு இன்ட்டு எழுபத்தைந்து சேவலன்னு பாருங்கள், ஐயாயிரத்தி நானூறு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனுடைய விலை எவ்வளவு? ஐயாயிரத்தி நானூறு. அப்போ வாடிக்கையாளர் ஐயாயிரத்தி நானூறுரூவா செலுத்தினா போதுமானது. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல். ஏன் நான் சொன்னேன்னா அளவீடுகளில் பேஸ் பண்ணி வரும். சரிங்களா? அளவீடுகள் பேஸ் பண்ணி வரும்பொழுது நம்ம எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஸ்டின் ரீட் பண்ணுறேன். ஒரு சதுரத்தின் பக்கங்கள் இருபது சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் அதன் பரப்பளவில் எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்ன்றாங்க. ஓகே, நல்லா கவனிச்சுங்க. சுற்றளவுன்னா ஒரு முறை போட வேண்டும், பரப்பளவு என்றால் இருமுறை போட வேண்டும், கன அளவு என்றால் மூன்று முறை போட வேண்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ சுற்றளவுனா நல்லா கவனிச்சுங்க, இதே கொஸ்டினில் சுற்றளவு அப்படின்னு கேட்டால் எவ்வளவு? இருபது சதவீதம் அதிகரிக்கப்படுகிறதா? அப்போ ஆன்சர் எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்னா இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கும்.
ஓகேவா? ஸோ இதே இது இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துட்டு எத்தனை சதவீதம் குறையும்னா இருபது சதவீதம் தான் குறையும். புரியுதுங்க உங்களுக்கு? சுற்றளவுன்னு கேட்டிருந்தா, அதாவது இந்த இடத்துல பரப்பளவுன்னு இல்லாமல் சுற்றளவுன்னு கேட்டிருந்தா எத்தனை சதவீதம் அதிகரிக்குமோ அதே தான் அதனுடைய விடையாக இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பதினைந்து சதவீதம் அதிகரிக்குது எனில் அதன் சுற்றளவில் எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், பதினைந்து சதவீதம் தான் அதிகரிக்கும்னு சொல்லணும். புரியுதா உங்களுக்கு? ஓகே, அது சுற்றளவுக்கு. இதே இது பரப்பளவு கேட்டால் நம்ம ரெண்டு தடவை போடணும். எப்படி சார் அப்படின்னா அதிகரித்தா கூட்டிக்கிறணும், குறைஞ்சா கழிக்க பார்ப்போம், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? இருபது பர்சன்டேஜா? அப்போது நூறு பர்சன்டேஜாக இருக்கும். அப்போது நூறு ப்ளஸ் இருபது அளவு நூற்றி இருபது பர்சன்டேஜ். கிளியராக புரிஞ்சா? நூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு சுற்றளவுனா என்ன சொல்லி, சரி பரப்பளவுன்னா என்ன சொல்லி ரெண்டு தடவை போடுங்க, அதுவே நூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ நம்மளுக்கு பர்சன்டேஜ் தான் வேணும். அப்போ ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிக்கோங்க, ஜீரோ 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 ஜீரோ. ஓகேவா? இப்போ பாருங்கள், பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு அளவு நூற்றி நாற்பத்தி நான்கு டிவைடட் பை பத்து இன்ட்டு பத்து அளவு நூறு. அப்போது அந்த சதுரம் நூறு பர்சன்டேஜாக இருந்தது நூற்றி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் மாறி இருக்குது. அப்போ எத்தனை சதவீதம் அதிகரிக்கு அதிகரிச்சிருக்கு? இதுலேருந்து கழிச்சு பார்த்தா தெரியும், நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்திருக்கு. ஸோ இப்போ ஆன்சர் சி தான் சரி. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து ஸோ அதே மாதிரி மாடல் இங்கே பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் பக்கங்கள் பத்து சதவீதம் குறைக்கப்பட்டால் அதன் பரப்பளவில் எத்தனை சதவீதம் குறையும் அப்படின்றாங்க. ஸோ பரப்பளவுன்னு கொடுத்துறாங்க, அப்போ ரெண்டு முறை போடணும். இங்கே குறைக்கப்பட்டாலும் இருக்காங்க, அப்போ என்ன பண்ணணும், கழிக்கணும். ஓகேவா? அப்போ நூறில் பத்து பர்சன்ட் அளவு நூ பத்து பர்சன்ட்னா தொண்ணூறு பர்சன்டேஜ். அப்போ தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட் கரெக்டாக இன்ட்டு பரப்பளவுனா ரெண்டு முறை. அப்போ மறுபடியும் என்ன ஆகுது, அகைன் தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட் நம்ம போடணும். இப்போ நான் ஜீரோ மட்டும் அடிச்சலாம், ஜீரோ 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 அடிச்சலாம். இப்போ ஒன்பது இன்ட்டு ஒன்பது அளவு எண்பத்தி ஒன்று, பத்து இன்ட்டு பத்து அளவு நூறு. அப்போ நூறு சதவீதமாக இருந்த ச செவ்வகம் எண்பத்தோரு சதவீதமாக மாறி இருக்குது. அப்போ என்னது, குறைஞ்சிருக்கு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு? இதுலேருந்து கழிச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ் குறையும். கிளியரா? ஓகே. ஸோ இந்த கொஸ்டின் பாருங்களேன், இது எண்பதாவது கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க, நிறைய முறை கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஒரு கோளத்தின் ஆரம் பத்து சதவீதம் குறைத்தால் அதன் கன அளவில் எத்தனை சதவீதம் குறையின்றாங்க. ஸோ நல்லா கவனிங்க, இங்கே என்ன சொல்றாங்க, கன அளவு. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், மூணு தடவை போடணும் கன அளவுனா. ஓகேவா? இப்போ அதில் பத்து சதவீதம் குறைத்தால் அப்படின்றாங்க. ஸோ இப்போ குறைத்தால் என்ன பண்ணணும், கழிக்கணும், கரெக்ட் தானே? அப்போ நூறு பர்சன்டேஜ் இருக்கும் ஸ்டார்டிங்கில், பத்து பர்சன்டேஜ் குறைஞ்சா என்னது, தொண்ணூறு பர்சன்டேஜ் மாறும். அப்போ தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்போ கன அளவுன்னா என்ன, மூணு முறை போடணுமா, கன அளவு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட், அகைன் தொண்ணூறு டிவைடட் பை ஹண்ட்ரட் போடலாமா? ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிக்கலாமா? Zero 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 zero. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து இது எல்லாத்தையும் நம்ம பிரிக்கிறோமா? ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தொன்று, இது ஒரு ஒன்பது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது அப்படின்னு கிடைக்கும்.
ட்ரிபிள் நைன் அளவு எழுநூற்றி இருபத்தொம்போது. ஓகே, இப்போ ten into ten hundred, hundred into ten அளவு தௌசண்ட். ஓகே, இதுக்கு முன்னாடிலாம் கீழே ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குது? தௌசண்டில் இருக்குது. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ இருந்தாலும் சரி, டென் பத்தாயிரம் கூட இருந்தாலும் போதும், பரவாயில்ல. நம்மளுக்கு என்ன பண்ணணும்? நூறுக்கு மாற்றணும். அப்போ நூறுக்கு மாற்றணும்னா இந்த இடத்துல ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சுக்கலாமா? இங்கே பாயிண்ட் வச்சுக்கலாமா? அதேமாரி இங்கே ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சா இங்கேயும் என்ன பண்ணணும்? ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். அப்போ கவனிங்க, நூறு சதவீதமாக இருந்தது எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறி இருக்கு. அப்போ அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா? குறைந்திருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு? இதுலேருந்து கழிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு எவ்வளவு. இதை கழிச்சிங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் குறைவு. கிளியரா? ஓகே, சொல்லுது. இதில் பாருங்கள், ஒரு வாகனத்தின் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டு பதினைந்து சதவீதம் குறைகிறது. வாகனத்தின் தற்போதைய மதிப்பு நாற்பத்தி ஐயாயிரம் எனில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வாகனத்தின் மதிப்பு என்ன அப்படின்றாங்க. என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு பர்சன்டேஜ் குறையுது. எத்தனை வருஷத்துக்கு? மூணு வருஷத்துக்கு. அப்போ என்ன பண்ணணும்? மூணு போ மூணு தடவை போடணுமா? ஓகே, அப்போ பதினஞ்சு என்ன பதினஞ்சு நூறில் பதினஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளவு? எண்பத்தஞ்சு பர்சன்டேஜாக மாறும். இப்போ எண்பத்தஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு எண்பத்தஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு எண்பத்தஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ பர்சன்டேஜ் கொடுத்தா இதோட ஸ்டாப் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் பண்ணலாம். ஆனால் விலை கேட்டாங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணோம்ல, விலை கேட்டால் ஒன்று விலையால் பெருக்கிக்கிறணும். எவ்வளவு? நாற்பத்தி ஐயாயிரம். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு ஜீரோவில் நம்ம கேன்சல் பண்ணலாமா? Zero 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 zero. அடுத்து இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ. வேறு எதாவது அடிக்கலாம்? இது ரெண்டையும் அஞ்சால் அடிக்கலாமா? வேறு எதாவது அடிக்க வாய்ப்பில்லை. இதில் ரெண்டு அஞ்சு இருக்கும், இதில் பாருங்கள் ஒன்பது அஞ்சு இருக்கும். அடுத்து இதில் வேறு எதாவது அடிக்க முடியுமா? இல்லை. ஓகே, இதில் இதை அஞ்சால் அடிக்கிறேன். இதில் அஞ்சால் அடித்தா இருபது அஞ்சு நூறு, கரெக்டு தானே? இதில் ஓரஞ்சு அஞ்சு மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. மறுபடியும் இதை அஞ்சால் அடிக்கலாம். நாலஞ்சு இருபது, இங்கே பதினேழு அஞ்சு எண்பத்தஞ்சு. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போது இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கிறோம் தான். அப்போ பதினேழு இன்ட்டு பதினேழு இன்ட்டு எண்பத்தஞ்சு இன்ட்டு ஒன்பது. அதேமாதிரி பார்த்தா இதை பெருக்கினா மேலே என்ன வருது ஆன்சர் போடுங்க. அதேமாதிரி கீழே பாருங்கள், நாலு இங்கே இருக்குது, ரெண்டு இருக்குது. இப்போ நாலு இன்ட்டு ரெண்டு எட்டுன்னு வரும். ஸோ இதை பெருக்கி பாருங்கள் என்ன ஆன்சர் வருதுன்னு பாருங்கள். சரியா? இருந்தாலும் ஆன்சர் என்ன வருதுன்னு நம்ம செக் பண்ணிக்குவோம். சரி, ஓகே. சரி, ஓகே. இதை இது டெசிமல் வரதை நம்ம முழு நம்பராக நம்ம நம்ம மாற்றிருப்போம். இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த ஆன்சர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். அடிச்சுட்டு கேன்சல் பண்ணிட்டு மல்டிபிள் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுங்கள். ஒரு தடவை டவுட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தவறாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் மாற்றி கொடுத்துறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் என்னென்னா அதிகரிக்கும் குறையும் கொடுப்பாங்க. என்ன மாதிரி மாடல்ஸ் அப்படின்னா பாருங்களேன், இதுவும் அடிக்கடி கேட்குற மாடல் தான். பியின் வருமானம் கியூவை காட்டிலும் இருபத்தைந்து சதவீதம் அதிகமெனில் கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்குறாங்க.
ஸோ இந்த மாடல் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, இங்கே ஃபஸ்ட்டு அதிகம் கொடுத்துருந்தா இங்கே குறைவுன்னு கொடுப்பாங்க. அதேமாரி இங்கே குறைவுன்னு கொடுத்துருந்தா இங்கே அதிகம் கொடுப்பாங்க. வேறு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி மாடலை மட்டும் ஒரு வேறு மெத்தடில் நம்ம பண்ணணும். எப்படி மெத்தட் சார் அப்படின்னா கவனிங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? அதிகம் சொல்கிறாங்க. அதிகம்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அதிகம்னா கூட்டணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அதிகம்னா என்ன பண்ணணும்? கூட்டணும். குறைவுன்னா கழிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? அதிகம் தான் சொல்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்கணும். அப்போ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதிகமாக, அப்போது நூறு கூட அந்த இருபத்தஞ்சி கூட்டிக்கோங்க, நூற்றி இருபத்தஞ்சு அதை கீழே போட்டுருங்க. எவ்வளவு அதிகம்? இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அதிகம். அந்த இருபத்தஞ்சு மேலே போட்டுருங்க, இன்ட்டு ஹண்ட்ரட். இதே இது குறைவுனா கழிச்சு போட்டுருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இதை கேன்சல் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் புரிஞ்சுதா நான் என்ன பண்ணேன்னு? ஓகேவா? அப்போ பாருங்கள், இது இருபத்தஞ்சால் அடிக்கலாமா? ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு, அஞ்சு நூறு அடிக்கலாமா? ஓர் அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ் குறைவு? இருபது பர்சன்டேஜ் குறைவு. இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். இதில் பாருங்கள், ஏயின் வருமானம் பிஐ காட்டிலும் பத்து சதவீதம் குறைவு. இதில் குறைவுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? எனில் பியின் வருமானம் ஏவை காட்டிலும் எத்தனை சதவீதம் அதிகம்? பாருங்கள், ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? குறைவுன்றாங்க. அப்போ குறைவுன்னா என்ன பண்ணணும்? கழிக்கணும். கழிச்சு கீழே போடணும். ஓகேவா? ஸோ பத்து பர்சன்டேஜ் அப்படின்றதால நூறில் பத்து பர்சன்ட் அளவு தொண்ணூறு. அப்போ தொண்ணூறு கீழே போட்டுடணும். ஓகேவா? எத்தனை சதவீதம் குறைவு? பத்து சதவீதம் குறைவு. அந்த பத்து மேலே போட்டணும், இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாமா? இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ பாருங்கள், இதை பெருக்கிட்டா என்ன கிடைக்கும்? நூறு பை ஒன்பதுன்னு கிடைக்கும். பாருங்கள், ஓர் ஒன்பது ஒன்பது, ஓர் ஒன்பது ஒன்பது. சரியா? மீதி ஒன்று, மறுபடியும் ஓர் ஒன்பது ஒன்பது, மீதி ஒன்று. அப்போ மீதி ஒன்றை மேலே போடுவோம், டிவைடட் பை இந்த ஒன்பதை கீழே போடுவோம். அப்போ எத்தனை சதவீதம் அதிகம்னா பதினொன்று பை பதினொன்று ஒன்று பை ஒன்பது சதவீதம் அதிகம். கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பியின் ஊதியம் கியூவை காட்டிலும் இருபது சதவீதம் அதிகம். கியூவின் ஊதியம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு? பாருங்களேன், இங்கே அதிகம்னா இங்கே குறைவு. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? அதிகம்ட்டாங்க. அப்போ அதிகம்னா என்ன சொல்லியிருக்கேன்? கூட்ட சொல்லிட்டேன். அப்போ என்ன பண்ணணும்? நூற்றி இருபதா? நூற்றி இருபது கீழே போடுவோமா? ஓகேவா? எவ்வளோ அதிகம்? இருபது சதவீதம் அதிகம். அந்த இருபதை மேலே போடுவோம். அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட சொல்லிட்டேன். ஓகே தானே? இப்போ பாருங்கள், அடிக்கலாமா? பாருங்கள், இந்த ஜீரோக்கு வெயிட், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இதில் ஓவர் ரெண்டு, இங்கே ஆறு ரெண்டு பன்னெண்டு. அடுத்து ஆறு ஐம்பது அடிக்கலாம். மூணு ரெண்டு ஆறு, இங்கே ஐம்பது ரெண்டு நூறு. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன கிடைக்கும்? ஐம்பது பை மூணுன்னு கிடைக்கும். ஓகேவா? இந்த ஐம்பது பை மூணையும் கலப்பு பின்னத்துக்கு மாற்றிக்கணும். பாருங்கள், ஒரு மூணு மூணு, அப்போ அஞ்சு லட்சம் மூணு ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு இருபதாயிரம், ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு. அப்போ மீதி ரெண்டை மேலே போடுவோம். இந்த மூணாவது பக்கத்தை அந்த மூணை கீழே போடுவேன். ஈவாளவு கிடச்சி பதினாறு. இப்போ பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ் என்னது? குறைவு. கிளியரா? ஓகே சார். அடுத்து சரளா என்பவரின் ஊதியத்திற்கும் சேமிப்புக்கும் இடையேயான விகிதம் நாலு இஸ்ட் ஒன்று எனில் அவரின் சேமிப்பு சதவீதத்தை காண்க. இது ரொம்ப பேசிக் கொஸ்டின். சரியா? சரளான்றவங்க ஊதியம் எவ்வளவு? ஊதியத்துக்கும் சேமிப்புக்கும், அதாவது ஊதியம் சேமிப்பு. அப்போது ஃபஸ்ட் இருக்கிறது ஊதியம், ரெண்டாவது இருக்குது என்னது? சேமிப்பு. அப்போது நான் என்ன பண்ணுறேன், இது நாலு ரூபா சம்பளம்னா ஒரு ரூபா சேமிக்கிறாங்க. கரெக்டு தானே? அவரின் சேமிப்பு சதவீதத்தை காண்க அப்படின்றாங்க. அப்போது நாலு ரூபா சம்பளத்தில் ஒரு ரூபா சேமிக்கிறாங்க. அப்போ அதனுடைய பர்சன்டேஜ் என்ன? ஹண்ட்ரட். அப்போ இதை நம்ம கழிச்சிட்டா அது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கிடைக்குமா? So answer twenty five. Okay. So அடுத்து ஐம்பதில் இரண்டு என்பது எத்தனை சதவீதம்? ஐம்பதில் ஐம்பதில் ரெண்டு, அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? இன்ட்டு ஹண்ட்ரட் போடணுமா? ஸோ இதை அடித்தா நம்மளுக்கு என்னது? நாலு பர்சன்டேஜ் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே ரெண்டு ரெண்டு ஐம்பது இருக்கும், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இது பேசிக் கொஸ்டின் தான். ஸோ இதனால் ஒன்றும் இல்லை. ஓகே, எண்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு பொருளை ரூபாய் எட்நூற்றி பத்துக்கு விற்றால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ஐநூற்றி முப்பதுக்கு விற்றால் கிடைத்த நஷ்டமும் சமம் எனில் அதன் அடக்க விலையை காண்கின்றாங்க. ஸோ லாபமும் நஷ்டமும் சமம் அப்படின்னு கொடுத்தாலே அதன் அடக்க விலை கேட்டால் இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க, அவ்வளோதான் ஆன்சர். ஸோ இப்போ எட்நூற்றி பத்து ஐநூற்றி முப்பது ரெண்டையும் கூட்டினாலும் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது டிவைடட் பை டூ. சரிதானே? ஸோ இப்போ அதை அடித்து பாருங்கள். அடித்து பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? அறுநூற்றி எழுபது அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கிளியரா? ஸோ பர்சன்டேஜில் நம்ம ஒரு எண்பத்தி ஏழு சம்மு நம்ம பார்த்துருக்கோம். சரியா? ஓகே. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா தனி வட்டி தான். இந்த தனி வட்டியை நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம எந்த ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாளை இன்னொரு வீடியோன்னு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.